ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, முதலிலிருந்து தொடங்குவார் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். எது முதலிலிருந்து தொடங்குவார் என்றால், எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்க முடிகிறது. விசுவாசத்தை தொடக்கினவரும் முடிக்கிறவருமா இருக்கிற இயேசுவை நோக்கி உங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் மற்றவருடைய ஓட்டத்தை பின்பற்றக்கூடாது, மற்றவருடைய ஓட்டத்தோடு கூட ஒப்பிடவும் கூடாது, மற்றவர்கள் இருக்கிற இடத்தில் நான் அடைய வேண்டும் என்று சொல்லி நினைக்கவும் கூடாது. உங்களுக்கென்று சொல்லி வைத்திருக்கிற பாதையை முதலாவது எது என்பதை நோக்கி பாருங்கள். அந்த பாதையில உங்களை மற்றவர்கள் வைத்திருக்கிற இடத்திலிருந்து கர்த்தர் ஸ்டார்ட் பண்ண மாட்டாரு. உங்களுக்குன்னு வைத்திருக்கிற இடத்திலிருந்து தான் கர்த்தர் ஸ்டார்ட் பண்ணுவார் என்பதை நீங்கள் விளங்கி கொள்ளணும். நீங்கள் எப்பொழுதுமே மற்றவருடைய வழியை பின்பற்றி அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அதனால தான் அது உங்களுக்குரிய வழி இல்லாமல் இருக்கிறதுனால தான் அது தோல்வியில் முடிகிறது. இல்லை என்று சொன்னால் மன கஷ்டங்கள், மனபாரங்கள், இல்லைன்னா ஏதோ தேவையில்லாத ரீதியில் போராட்டங்கள். ஆனால் உங்களுக்குன்னு வைத்த பாதைக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லி தான் ஆண்டவர் இந்த வருஷ ஆரம்பத்தில் கர்த்தர் பேசுகிறார். இந்த பிஸ்னஸ் உங்களுக்குரியது தானா என்று சொல்லி கொஞ்சம் என்ன செய்யுங்க, உங்களை சற்று யோசித்து பாருங்க. இந்த இந்த படிப்பு உங்களுக்குரியது தானா? எந்த ஒரு காரியமும் மற்றவர்களை பின்பற்றி செய்யாதபடிக்கு உங்களுக்குரியதுக்குள்ள நீங்கள் வந்து, அதுவும் நீங்கள் உங்களை என்ன செய்யணும், தற்பரிசோதனை செய்து பார்த்து ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ள தொடக்கம் எதுதான், விசுவாசம்தான். எந்த ஒரு காரியம் அற்புதம் நடக்கணும்னா விசுவாசத்தோடு தான் ஆண்டவர் என்ன செய்வார்னா காரியத்தை நடப்பிக்க கிருபை தருவார். அநேகர் என்ன செய்வாங்கன்னா, ஏதோ ஒரு காரியங்கள் ஒரு புதுசாக ஒரு தொடங்கணும், பணத்தை வைத்து இல்லைன்னா ஆள் பலத்தை வைத்து ஏதோ ஒரு காரியம் வச்சுட்டு வைத்து தொடங்குவார்கள். அப்படிப்பட்ட தொடக்கத்தை கர்த்தர் எதிர்பார்க்கவில்லை. என்ன தொடக்கமா? இல்லாததை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன். விசுவாசம் இருக்குல்ல, நம்ம ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்திலேயே நமக்குள்ள இந்த விசுவாசத்தை கர்த்தர் வச்சிட்டார்ல, அந்த விசுவாசத்தை அனல் மூட்டி கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் விசுவாசிக்கிறபடி தான் அற்புதம் நடக்கும். அப்போ முதலிலிருந்து தொடங்குவார்னா நீங்கள் உங்களுக்குரிய பாதைக்கு வந்து அந்த விசுவாசத்தை ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைங்க. பேதுருவை போல என்ன செய்யணும், ஸ்டெப் எடுத்து வைங்க. எடுத்து வைக்கும்போது கடல் மேல் நடக்க முடியும். ஆனால் காற்றையும் கடலையும் பார்த்தா அமர்ந்து போனான். அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்று ஆண்டவர் கேட்டார். அப்படின்னா தொடக்கம் எதில் இருக்குது? எல்லாரும் சொல்லுங்க, விசுவாசத்தில் தான் இருக்குது. இந்த வருஷத்தை நீங்கள் விசுவாசத்தோடு ஒரு புதிய காரியத்தை செய்ய முயற்சி பண்ணுறீங்களா? திட்டமிட்டிருக்கிறீங்களா? தேவனுடைய விருப்பம் எதுன்னு அறிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும், பொறுமையாய் ஓடுவதற்கு கர்த்தர் கிருபை தருவார். எனவே முதலிலிருந்து தொடங்குறதுனா விசுவாசத்தில் தான் துவங்குகிறது. இந்த தொடக்கத்தை ஆண்டவர் ஆரம்பித்திருக்கிறார், முற்றிலும் முடிய உங்களை நடத்துவார் என்று சொல்லி அந்த நம்பிக்கையோடு கூட ஓடுங்கள். கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்னைக்கு விசுவாசத்தில் தான் முதலிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த விசுவாசத்தை துவக்கினவரும் முடிக்கிறவருமா இருக்கிற இயேசுவை நோக்கி உம்முடைய பிள்ளைகளுக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் ஓடி முடிக்க கர்த்தர் கிருபை தாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.